வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயத்த பத்தி பேச போறோம். இந்தியாவோட பருவ காலங்களுக்கும் பங்குச் சந்தைக்கும் உண்மையிலே ஒரு சம்பந்தம் இருக்கா? அதாவது இந்த சீசன்ஸ் வச்சு நம்மளோட investment முடிவுகளை இன்னும் ஸ்மார்ட்டா எடுக்க முடியுமா? வாங்க, இத பத்தி தான் நாம இப்போ ஆழமா பார்க்க போறோம். சரி, ஒரு பெரிய கேள்வியோட ஆரம்பிப்போமா? யோசிச்சு பாருங்க. இந்தியாவோட காலநிலை, நம்ம கலாச்சாரம், இதெல்லாம் வச்சே உங்களால முதலீடுல சிறந்த முடிவுகளை எடுக்க முடிஞ்சா எப்படி இருக்கும்? இது நிஜமாவே சாத்தியம்தானா? வாங்க, இதுதான் நம்ம பார்க்க போறோம்.
முதல்ல நாம எதை பத்தி பேச போறோம்னு தெளிவா புரிஞ்சுக்கலாம்.
பாருங்க, இது வெறும் ஊகம் கிடையாது. இது என்னன்னா ஒவ்வொரு வருஷமும் திரும்ப திரும்ப வர்ற சில பேட்டர்ன்ஸ கண்டுபிடிக்கிறது. அதாவது காலநிலை, நம்ம பண்டிகைகள், பொருளாதார சுழற்சிகள், இதனால சந்தையில என்னென்ன மாற்றங்கள் வருதுன்னு புரிஞ்சுக்கிறது தான். இந்த பேட்டர்ன்ஸை நாம சரியா பயன்படுத்திக்கிட்டா அது ஒரு சூப்பரான முதலீட்டு உத்தியா இருக்கும், இல்லையா?
அப்போ இந்த சீசனல் இன்வெஸ்டிங் உத்தி குறிப்பா இந்திய சந்தைக்கு ஏன் இவ்ளோ பொருத்தமா இருக்கு? அதுக்கு என்ன காரணம்?
இந்தியாவோட பொருளாதாரமே ஒரு கேலண்டர் மாதிரி தாங்க. ஏப்ரல் ஜூன்ல கோடை விடுமுறை, சுற்றுலா களைகட்டும். அப்புறம் ஜூன் செப்டம்பர்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான பருவமழை காலம். அடுத்து அக்டோபர் டிசம்பர்ல பண்டிகை கால செலவுகள் பிச்சுக்கும். கடைசியா மார்ச்ல வரி கட்டுற சீசன். இப்படி ஒவ்வொரு காலமும் பிசினஸ்ல ஒரு நேரடி தாக்கத்தை ஏற்படுத்துது. இதுதான் இந்திய சந்தையோட ஒரு தனித்துவமான அம்சம். சரி வாங்க, இது எப்படி வேலை செய்யுதுன்னு இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இதுக்கு ஒரு அஞ்சு தெளிவான உதாரணங்களை எடுத்து அலசுவோம்.
முதல்ல நம்ம பார்க்க போறது பருவமழை விளைவு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இதுதான் மிக முக்கியமான ஒரு சீசனல் டிரைவர்னு கூட சொல்லலாம். எப்படின்னு பாருங்க, நல்ல மழை பெய்யும் போது உரங்கள், விவசாய உபகரணங்கள், எஃப்எம்சிஜி பொருட்கள் மாதிரி விவசாயம் சார்ந்த துறைகளுக்கு நல்ல டிமாண்ட் இருக்கும். ஆனா அதே சமயத்துல கனமழை காரணமா கட்டுமான பணிகள் எல்லாம் மெதுவாகிடும். அதனால சிமெண்ட் துறைக்கு அது ஒரு சவாலான நேரமா இருக்கும்.
அப்போ இதுல என்ன தந்திரம் இருக்கு? சிம்பிள். பருவமழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கோரமண்டல் மாதிரி உர நிறுவனங்கள்ல முதலீடு செய்யறத பத்தி யோசிக்கலாம். அதே சமயம் மழை காலத்துல சிமெண்ட் பங்குகள்ல இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கலாம், அல்லது ஒரு கரெக்ஷனுக்காக காத்திருக்கலாம். வானிலை அறிக்கையை தொடர்ந்து கவனிக்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்து நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச பண்டிகை காலம், அதாவது அக்டோபர்ல இருந்து டிசம்பர் வரைக்கும். தீபாவளி, கிறிஸ்மஸ்னு கொண்டாட்டங்கள் களைகட்டும் போது மக்கள் செலவு செய்யறதும் அதிகமாகும் இல்லையா? இதனால ட்ரெண்ட்ஸ், டிமார்ட் மாதிரி ரீட்டைல் நிறுவனங்கள், டைட்டன் மாதிரி நுகர்வோர் பொருட்கள், ஏன் ஆட்டோமொபைல் துறைக்கு கூட இது ஒரு ஜாக்பாட் டைம்.
அப்போ இதுக்கான உத்தி என்ன? பண்டிகை காலம் வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடியே அதிக விற்பனை செய்ய வாய்ப்புள்ள நிறுவனங்களை கண்டுபிடிச்சு அதுல முதலீடு செய்யணும். விற்பனை டேட்டாவையும் மக்கள் எப்படி செலவு செய்யறாங்கங்கிறதையும் தொடர்ந்து கண்காணிக்கணும். சிம்பிளா சொன்னா, அந்த கொண்டாட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நாம தயாராகிடணும்.
அடுத்து கோடைக்காலம், அதாவது ஏப்ரல் ஜூன். ஸ்கூல் விடுமுறை விட்டாச்சுன்னா எல்லாரும் ஊருக்கு கிளம்பிடுவாங்க. இதனால பயணம், சுற்றுலா, விருந்தோம்பல்னு இந்த துறைகள் எல்லாம் பரபரப்பாயிடும். இது இந்தியன் ஹோட்டல்ஸ், இண்டிகோ மாதிரி நிறுவனங்களுக்கு ஒரு அருமையான காலகட்டம்.
பாருங்க, கோடை விடுமுறைங்கிற ஒரு கலாச்சார நிகழ்வு எப்படி ஒரு தெளிவான முதலீட்டு வாய்ப்பை உருவாக்குதுன்னு. அப்ப என்ன செய்யணும்? கோடைக்காலம் வர்றதுக்கு முன்னாடியே இந்த துறை சார்ந்த நிறுவனங்களை கவனிச்சு மக்கள் பயண திட்டமிடல ஆரம்பிக்கும் போது முதலீடு செய்யலாம். புக்கிங் ரேட்ஸ் எப்படி இருக்குன்னு பாக்குறது ஒரு நல்ல இண்டிகேட்டர். அடுத்து மார்ச் மாசம், அதாவது வரி சீசன். இந்த நேரத்துல சந்தையில பணப்புழக்கம் கொஞ்சம் குறையலாம், சில ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம். ஆனா இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. இத ஒரு வாய்ப்பையும் உருவாக்கலாம். சோ இதுல என்ன தந்திரம்னா, சந்தைய கணிக்கிறது இல்ல. அதுக்கு பதிலா நல்ல ஃபண்டமெண்டல்ஸ் இருக்கிற H D F C, I C I C I மாதிரி நிதி நிறுவனங்களோட பங்குகள் இந்த வரி சீசன் காரணமா தற்காலிகமா விலை குறைந்தா அதை கவனிக்கணும். இது ஒரு குறுகிய கால பிரச்சனை தானான்னு மதிப்பிட்டு நீண்ட கால வளர்ச்சிக்கு ஒரு நல்ல விலையில வாங்க இது ஒரு வாய்ப்பா அமையலாம். கடைசியா ஐந்தாவது வாய்ப்பு, விதைப்பு காலம். நம்ம நாட்டுல காரீஃப், ராபி அப்படின்னு ரெண்டு முக்கிய விதைப்பு பருவங்கள் இருக்கு. இந்த சமயத்துல விவசாய உள்ளீடுகளுக்கும் உபகரணங்களுக்கும் தேவை அதிகமாகும். இத மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா மாதிரி விவசாய இயந்திரங்கள் செய்யற நிறுவனங்களுக்கும் உரங்கள், பூச்சிக்கொல்லி நிறுவனங்களுக்கும் நல்ல நேரம்தான். இங்கேயும் அதே உத்திதான். இந்த விதைப்பு பருவங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பண்ணை இயந்திரங்கள், விவசாயம் சார்ந்த நிறுவனங்கள்ல முதலீடு செய்யறத பத்தி யோசிக்கலாம். பருவமழை எப்படி இருக்கும், அரசாங்க கொள்கைகள் என்னென்ன பாக்குறது ரொம்ப முக்கியம். டிராக்டர் விற்பனை எப்படி இருக்குன்னு கண்காணிக்கிறது இந்த துறையோட செயல்பாட்டை புரிஞ்சுக்க உதவும். சரி, இவ்ளோ நேரம் நாம வாய்ப்புகளை பத்தி பேசணும். கேக்குறதுக்கு எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா இந்த உத்தி நூறு சதவீதம் பலன் தரும்னு எந்த உத்தரவாதமும் இல்ல. இதுல இருக்கிற சில தவிர்க்க முடியாத அபாயங்களையும் நாம புரிஞ்சுக்கணும். என்னென்ன அபாயங்கள்னு பாத்தீங்கன்னா, திடீர்னு ஒரு இயற்கை பேரிடர் வரலாம், அல்லது பொருளாதாரத்துல ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்படலாம். இது இந்த பருவகால பேட்டர்ன்ஸையே மாத்திடும். சில சமயம் சந்தை ஒட்டுமொத்தமா சரிவுல இருந்தா இந்த சீசனல் நன்மைகள் எல்லாம் எடுபடாம போகலாம். ஒரு நிறுவனத்தோட உள் பிரச்சனைகள் கூட பாதிப்பை ஏற்படுத்தலாம். மிக முக்கியமா டைமிங். ரொம்ப சீக்கிரமாவோ அல்லது ரொம்ப தாமதமாவோ முதலீடு செஞ்சா லாபம் கிடைக்காம போக வாய்ப்பிருக்கு. சோ இதுல இருந்து நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்னன்னா, பருவகால முதலீட்டுல வெற்றி பெற சரியான டைமிங் ரொம்ப அவசியம். ஆனா அந்த டைமிங் எப்பவும் சரியா அமையும்னு எந்த உத்தரவாதமும் கிடையாது. சரி, இவ்ளோ தூரம் நாம அலசிட்டோம். அப்போ இதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கிய பாடம் என்ன? இறுதியா சொல்ல வர்றது இதுதான். இந்த பருவகால பகுப்பாய்வை ஒரு மாய கண்ணாடி மாதிரி பார்க்காதீங்க. இத ஒரு சக்தி வாய்ந்த கருவியா பயன்படுத்துங்க. இதோட சேர்த்து நீங்க முதலீடு செய்ய போற நிறுவனத்தை பத்தின அடிப்படை ஆராய்ச்சிய, அதாவது ஃபண்டமெண்டல் ரிசர்ச்சையும் கண்டிப்பா செய்யணும். இந்த ரெண்டையும் இணைக்கும் போதுதான் உங்களால சிறந்த முடிவுகளை எடுக்க முடியும். இப்போ உங்களுக்கு இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாம் தெரியும். இனிமே நீங்க கேலண்டரை பார்க்கும்போது அது ஒரு புது கண்ணோட்டத்துல பாப்பீங்க. அப்போ சொல்லுங்க, அடுத்ததா நீங்க எந்த பருவத்தை உன்னிப்பா கவனிக்க போறீங்க?